வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கை கால் மூட்டு வலியெலாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்குண்டான ஆயில் தாங்க ஒன்று பார்க்க போகிறோம். இது வந்து என்னோட தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பண்ணால் ரொம்பவே நல்லா கேட்கும்னிட்டு. அது மட்டும் இல்லாத அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் பார்க்குக்கு போயிருந்தேன். அந்த இடத்துல இந்த தழை கிடச்சிது. இது என்ன தழை அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுவும் என்னன்னு பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளானது தாங்க, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கை கால் மூட்டு வலிக்கெலாம் இது ரொம்பவே ஏற்பதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நீலகிரி அந்த இலை இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க. அந்த பக்கம் நிறைய அந்த மரம் இருந்தது. இதுவே வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது, எனக்கு சரியாக தெரியல. பட் இதுதான் அந்த வாசம் செம்மையாகவே இருந்தது. இதனோட வெரைட்டி வேறையும் இருக்குது அப்படின்னாங்க. இதை வந்து நல்லா கண்ணாடி பாட்டிலில் இந்த இலைகளை ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நான் எடுத்துகிட்டு வந்து ஒரு 3 நாள் ஆயிடுச்சுங்க, அதனால் கொஞ்சம் வாடினாப்பில் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிங்கன்னா இன்னும் செமையாக இருக்குது. வீடு ஃபுல்லாக அவ்வளோ வாசங்க இந்த இலை. இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேங்க. ஒரு 100 கிராம் 150 கிராம் அளவுக்கு, இது முழுகிற அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கிங்க. இந்த மாதிரி எண்ணெயை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து 10 டேஸ்க்கு வெளியே வைக்க போகிறோங்க. வெயிலில் வைக்கணும். அது மட்டும் இல்லாத இந்த ப்ராசஸை வந்து நீங்கள் கிளாஸ் பாட்டிலில் தான் செய்யலாம். அதாவது கண்ணாடி பாட்டிலில் செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. சன்லைட்டில் வச்சுட்ட பிறகு இது ஃபுல்லாகவே நல்லா அதனோட வாசம் சார் ஃபுல்லாகவே அதில் எண்ணெயில் இறங்கிடுது. ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வெயிலில் வச்சிடலாம். நீங்கள் நிழலில் கூட ஒரு 10 டேஸ் வச்சு எடுங்க. நிழலனா ரொம்ப உள்ளே வச்சிடாதீங்க. இந்த மாதிரி பால்கனியில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா கூட போதும். ஸோ நான் 10 டேஸ் வச்சு எடுத்துடுறேன். தலைவலி, மூட்டு வலி, கை கால் வலி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை தடவலாங்க. 10 டேஸ் ஆயிடுச்சு, எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாத ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலை வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது, இல்லை தலை வலிக்குது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கூட இதை தேய்க்கலான்னு சொல்கிறாங்க. பட் நான் தேய்ச்சி பார்த்ததில்லை. இப்போ வந்து இதை காய்ச்சிக்கலாம். 10 டேஸ் ஆகிட்ட பிறகு சும்மா ஒரு கொதி விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மனம் செமையாக இருந்தது. இந்த இலையை நான் எடுத்துகிட்டு வந்து வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நாளைக்கு பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக அவ்வளோ வாசம் இருந்ததுங்க. அதுக்கப்புறமா சரி நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்த பிறகு தான் இந்த மாதிரி கொஞ்சம் காஞ்சாப்பில் ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே நீங்கள் செஞ்சிடுங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா 4 கற்பூரவல்லியும் துளசியும் நான் ஆட் பண்ணி கொதிக்க வச்சேங்க. இன்னும் மணமாக இருக்கும்னுட்டு இது சளிக்கு அந்த மாதிரி கூட தடவலாம் அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணியிருந்தேன். வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டைம் சலன் கொதிக்கும் போது நீங்கள் ஆஃப் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஒரு பாக்ஸ்லேயோ இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்பெல்லாம் மூட்டு வலி, கை கால் வலி வருதோ அப்போல்லாம் இதை அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் தரும். கண்டிப்பாக இது கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கைக்கு தாங்க இதை தேய்ச்சி அப்ளை பண்ணுறேன். முட்டிக்கெல்லாம் கூட தேய்ச்சி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கிடைச்சா ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.